ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்தில் நம்மளுடைய கடை திருக்கச்சி ஹேண்டிகிராஃப்ட்ஸில் இருக்கோங்க. இங்கே வந்து பித்தளை சிலைகள், சுவாமி சிலைகள், விளக்குகள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. ஆர்டர் பண்ணாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற Varadharaja Perumal கோயிலுக்கு போக போகிறோங்க. இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதர்சன ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. Chakrathalwar உடைய அவதார நாள் அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி அங்கே வந்து சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறுது. அங்கே போயிட்டு நம்ம இந்த வீடியோவில் அவரை தரிசனம் பண்ண போகிறோங்க. வாங்க போகலாம். இங்கே ஏகாம்பரநாதர் கோயில் கோபுரங்க. இங்கே பக்கத்தில் தான் நம்மளுடைய திருக்கச்சி ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இருக்குது. கோயிலுக்கு வந்து இப்போது கும்பாபிஷேக பணிகள் நடந்துகிட்ருக்கு பாருங்க. இன்னும் ஒரு வருஷமாச்சும் ஆகும்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட். மழையும் நல்லா கொஞ்சம் வரப்போகுது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி 3 ஆகுதுங்க ஈவினிங். இப்போ தான் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சுதர்சன ஆழ்வார், Chakrathalwar அவரை தரிசனம் பண்ண போகிறோம். போகலாம். வந்துட்டோங்க. Varadharaja Perumal கோயில் மேற்கு கோபுரத்து வாசலில் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு கோபுரம். இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன, காஞ்சிபுரத்தில் எல்லா கோபுரத்துக்கும் அந்த பெரிய பெரிய கோயில் கோபுரம் எல்லாமே வந்து இந்த கலர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெள்ளை கோபுரமாக தான் இருக்கும். நம்ம உள்ளே போகலாம் அப்படியே கோயிலுக்கு. வந்துட்டோங்க. இதுதான் வந்து வசந்த மண்டபம். இங்கே தான் athivaradhar 2019 இந்த ஜூலை 1லேருந்து தொடங்கி 48 நாள் இங்கே இருந்தார். நம்ம சேனலில் 48 நாளும் வந்து தரிசனம் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். இதெல்லாம் மலரும் நினைவுகள். இதே ஜூலை மாதம்தான். அப்படியே போகலாம் உள்ள.
இப்படி கோயிலுக்குள்ளே போனோங்க. இங்கே பாருங்கள், இன்னும் கோயில் நடை திறக்கலை, மக்கள் காத்துட்ருக்காங்க. செம்ம க்ரௌடுங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு. கொடிமரம், பலிப்பீடம். நம்ம Chakrathalwar சன்னதிக்கு போகிறோம். அதுதான் அங்கே இருக்குது பாருங்கள், அந்த விமானம் தான் Chakrathalwar விமானம். இங்கே அனந்த சரஸ் குளம் இருக்குது. நம்ம போய் அனந்த சரஸ் குளத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறமா போய் சக்கரத்தாழ்வாரை தரிசனம் பண்ணலாம். லைட்டாக தூறல் போடுதுங்க. இங்கே அனந்த சரஸ் குளம். இந்த இடம் தாங்க. நம்ம இப்போது சேனலில் வந்து கிட்டத்தட்ட 1000 வீடியோ கிட்ட நெருங்கிட்டோம். அது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளி. இந்த மாதிரி கோயில் வீடியோ போடலாம் அப்படின்றதுக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இடம் தான், இந்த குளம் தான். அதுவும் அந்த குளத்தில் அந்த பக்கம் ரங்கநாதர் சன்னதியில் அங்கே வந்து வீடியோ போட்டேன். இந்த athivaradhar திருவிழா வந்து இந்த மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மே மாதத்தில் ஒரு வீடியோ போட்டேன். அதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுத்த athivaradhar தரிசனம்னு, அதுக்கப்புறமா வந்து கோயில்கள் வீடியோன்னு நம்ம இவ்வளோ வந்திருக்கோம். அதெல்லாம் இங்கே தான் ஸ்டார்டிங். இதை வந்து நான் பெரிய வளர்ச்சி அப்படின்லாம் நான் சொல்லலை. வளர்ச்சின்றது என்னுடைய ஞானம் நல்லா வளர்ந்தது, என்ன வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுது. நிறைய புராணங்கள், நிறைய தத்துவங்கள், நிறைய ஃபிலாசபி, நிறைய மகான்களுடைய கதைகள், அதெல்லாமே இந்த ஜேர்னியில் நான் இருந்ததுனால தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அது எனக்கு நிறைய மிகப்பெரிய பாடமாக அமைஞ்சுது. அதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இடம் தாங்க, athivaradhar அனந்த சரஸ் குளம். இங்கே Chakrathalwar சன்னதி. இப்போது சன்னதி திறப்பாங்க. திறந்த உடனே போய் நம்ம அவரை தரிசனம் பண்ணலாம். அப்படியே க்யூ இது வரைக்கும் வந்துட்டாங்கங்க. இவ்வளோ க்யூ நிற்குது. எல்லாமே மோஸ்ட்லி 95% ஆந்திராலேருந்து வந்தவங்க தான். இப்போது நிறைய ஆந்திரா மக்கள் வந்து நிறைய அங்கே இந்த சொற்பொழிவாளர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்து திருவண்ணாமலை, இங்கே காஞ்சிபுரம் எல்லாத்த பற்றியும் வந்து அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க. அதனால் திருவண்ணாமலைக்கு மேக்ஸிமம் வராங்க ஆந்திரா மக்கள். அப்படியே இங்கே காஞ்சிபுரத்துக்கு வராங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஆந்திராலேருந்து வராங்க தான். செம்ம க்ரௌடு, அப்படியே க்யூ நீண்டுக்கிட்டே போகுது.
அங்கே இருக்குது பாருங்கள், அது வந்து 100 கால் மண்டபம்ங்க. அங்கே நிறைய சுவாமியோடைய சிற்பங்களை நீங்கள் பார்க்கலாம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிற பெருமாளுடைய சிற்பங்கள் நிறைய அந்த மண்டபத்தில் இருக்குது. நிறைய சுழலும் தூண்கள்லாம் அந்த மண்டபத்தில் இருக்குது. கல் சங்கிலி அங்கே வெளியே இருக்கும். அதெல்லாம் அந்த மண்டபத்தோடைய சிறப்புகள். விஜயநகர அரசு காலத்தில் கட்டப்பட்ட மண்டபம். தமிழர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயநகர அரசு யார் என்னன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவங்க கட்டினது தான் இந்த மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க Chakrathalwar உடைய அருமையான தரிசனம். அதுவும் அவருடைய அவதார தினம் ஜெயந்தி அன்று ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வெளியெல்லாம் வந்து இந்த ஃப்ரூட்ஸ்லலாம் வந்து தோரணம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையான தரிசனம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அத்திவரதருடைய அனந்த சரஸ் குளம், அதுக்கப்புறமா கோயில், நம்மளுடைய 2019 அந்த athivaradhar மெமரிஸ் அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ண மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக வீக்கெண்ட்ஸில் அவ்வளோ க்ரௌட் வராங்கன்ற அந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருக்கும். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி ஒரு ஃபீல் குட் நல்ல வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.